இதெல்லாம் மக்கள் விரும்பி விரும்பி வாங்குவாங்க.
Okay okay. இதில் மீட்ரு எவ்வளோ கொடுக்குறீங்க?
ரோப் லைட்ஸ் இது 45, 85.
45 ரூபாலேருந்து மீட்டர் இருக்குது.
ஆமாம்,
இங்கே ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமர் இருக்காங்க. ஹாய் சார், எங்கேருந்து வரீங்க?
ஹாய், நான் திருச்சூர்லேருந்து வரேன்.
Okay okay. So இது இப்போ ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு செகண்ட் டைம் வந்திருக்காரு. லாஸ்ட் டைம் வந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்காருங்க. ஸோ இந்த டைம் வந்து கொஞ்சம் இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லி இப்போ வந்திருக்காரு. ஸோ எப்படி இருந்துச்சு விட்ட காஸ்ட் இதெல்லாம்?
காஸ்ட்லாம் ரீசனபிளான காஸ்ட்டாக தான் இருந்துச்சு. காஸ்ட்லாம் கம்மி தான் இருக்குது.
ஓகே.
மற்ற ஷாப்பில் கம்பேர் பண்ண கம்மி தான் இருந்துச்சு.
இது உடையாது பாருங்க, உங்களுக்கு முன்னாடி அமைக்குது.
இந்த மேட்ரு. ஆ ம். என்னங்க இது? இந்த ஒன்றுமே ஆகாதா?
ஆமாம், ஒன்றுமே ஆகாது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கிளாஸு கூட ஒன்றுமே ஆகாது.
இங்கே பாருங்க, நான் கிளாஸ் நினச்சேன் போட்டு இந்த அமுக்க அமுக்கிறாரு, ஒன்றுமே ஆகலை. இதில் என்ன ரேட்லேருந்து கொடுக்குறீங்க?
இது 750 கொடுத்துருவேன், ஓன்லி 750.
750 தான்.
அது 3 கலர்ஸ். கிளாஸ் மாடி வரும். கிளாஸ்ன்னு நினைப்பாங்க, பயப்படுவாங்க, ஆனால் கிளாஸ் கிடையாது.
ம். ஓகே. ஆ.
ஆக்ரலிக்கு உடையாது, பிரேக் ஆகாது.
ஸோ குழந்தைங்க இருக்க வீட்டில் தாராளமாக மாட்டலாம், ஒன்றுமே ஆகாது.
தாராளமாக மாட்டலாம்.
இப்போ இதே மாதிரி காடோட இதெல்லாம்
தர காட் எல்லாமே 600 ரேஞ்சஸ். இது 1500.
ஸோ முஸ்லீம்ஸ் இது இருக்குது, ஹிந்து கிறிஸ்டின் எல்லாத்துக்குமே இருக்கும்.
இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே 3 கலர்.
200 ரூபாலேருந்து கேட் லைட் வச்சுருக்கீங்களா?
வெறும் 8 லைட் 200லேருந்து தரேன்.
வா, அடிச்சு நொறுக்கிட்டாரு.
இதெல்லாம் metal body 20 watts guarantee item எடுக்கலாம்.
okay. ஆ ஆ.
வெறும் 750. 300.
300 தானா?
ஆமாம், இது 400.
வேற லெவலில் இருக்கேங்க.
இது 400. இது ரெஸ்டாரண்ட்டுக்கு எல்லாம் யூஸ் பண்ணலாம்.
400 கொடுக்குறீங்களா? இதெல்லாம் என்ன ரேஞ்சுங்க பிரதர்?
இது 1000 ருபீஸ் பிரதர்.
1000 தான். இது செட்டே 1000 தானா?
ஆமாம், ஃபுல் செட்டே 1000. எல்லாம் நீங்கள் அவுட்டோரில் மாட்டலாம். ஸ்டீல் பாடி, அடிபட்டாலும் ஒன்றும் ஆகாது, ஆனால் பாடிக்கு ஒன்றும் ஆகாது.
ம்.
இது ஸ்டீல் பாடி, இது ஸ்டீல் பாடி.
ஓகே ஓகே. இதெல்லாம் என்ன மாதிரி ரேஞ்சுங்க இருக்குது? அதெல்லாம் இது என்னங்க மேலே சுற்றிக்கிட்டே இருக்கே?
இது எல்லாமே 500. இது ரொட்டேட்டிங் லைட்ஸ், வீட்டில் நம்ம ஹாலில் மாட்டுற மாதிரி.
எவ்வளோ?
இது வெறும் 800.
ஸோ இங்கே மேலே மாட்டி இருக்க லைட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி ரேட்டுக்குங்க பிரதர்?
இதெல்லாம் சீலிங், இதெல்லாம் ஜஸ்ட் 3500.
அவ்வளோதான் வருதா?
3 கலர்ஸு.
அது சுற்றிக்கிட்டே இருக்கு.
இது சுற்றிட்டே தான் இருக்கும். இதில் 6 கலரு, ரொட்டேட்டிங்கு, மியூசிக் பாடலாம்.
ஓகே. நீங்கள் வெளியூர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக உங்களுக்கு டெலிவரி பண்ணுறாங்க. சேஃப் அண்ட் செக்யூராக வந்து உங்களுக்கு அமுச்சு விட்ருவாங்க. புதுசாக வீடு இல்லை பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஷாப் ஏதாவது ரினோவேட் பண்ண போகிறீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஹோல்சேல் ப்ரைஸில் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து லைட்ஸு, வீட்டுக்கு தேவை எலக்ட்ரிக்கல் தேவையான எல்லா ஐட்டம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்டு இருக்காங்க. நார்மலாக சுவிட்செல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 15 ருபீஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ லைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கே கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே தேடினீங்கனாலும் திரும்ப இங்கே தான் வருவீங்க. ஏன்னா ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா இவர் அடிச்சுக்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை, அந்தளவுக்கு கம்மியாக கொடுத்துட்டு இருக்காருங்க. ஷூராக சொல்லிடலாங்களா?
100% சொல்லலாம் சார்.
ஓகே. ஸோ என்ன மாதிரி லைட்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க நாங்கள்?
எல்லா டைப்ஸ் ஆஃப் லைட்ஸ் எங்கிட்ட இருக்குது. வீட்டில் மாட்டுறதுலேருந்து, வெளியே மாட்டுறதுலேருந்து, ஹை ரூஃபிங்ஸ்லேருந்து, சின்ன லைட்ஸ்லேருந்து, ஸ்பாட் லைட்ஸ், என்ன மாதிரி லைட்ஸ் வேணும், என்ன மாதிரி எலக்ட்ரிக்கல்ஸ் வேணும், எல்லாமே லைட்டிங்ஸ் எல்லாமே நான் இம்போர்ட் பண்ணுறேன்.
ஓகே. ம். ஓகே ஓகே. ஆ. ஓகே ஓகே.
எங்களோட ஃபேமிலி பிஸ்னஸ் இது. நமக்கு 5-6 ஷோரூம் இருக்குது.
எவ்வளோ வருஷமாக பண்ணிருக்கீங்க?
இது சின்ஸ் 1985லேருந்து ஃபேமிலி பிஸ்னஸ்ஸு. நான் ஒரு 5 இயர்ஸ் துபாயில் இருந்தேன்.
ஓகே. ம்.
அங்கேயும் ஒரு பிரான்ச் பிளானிங் போயிட்டுருக்கு.
ஓகே
ஸோ இப்போதைக்கு இப்போ தான் ரீசெண்டாக இங்கே ஒரு ஓப்பன் பண்ணி இது new outlet.
okay okay okay
so எனக்கு என் கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே நான் நல்ல ப்ரைஸிங் கொடுக்கணுன்ற ஆசை. ஒரு நல்ல friendly price, wholesale ப்ரைஸில் கொடுக்கணும், ஏமாற்றாமல் நேர்மையாக காட்டிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அவங்கள புரிய வச்சுட்டு கொடுக்கலான்னு ஒரு ஆசை.
okay okay okay. ம் ம். கண்டிப்பாக
ஸோ அதனால் உங்களோட வியூவர்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் பெஸ்ட் ப்ரைஸு சப்போர்ட் ஃபுல்லாக தரேன்.
கண்டிப்பாங்க பிரதர். ம் கண்டிப்பாக நம்மளுடைய வியூவர்ஸ் நீங்கள் தமிழ்வா பார்த்துட்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாருங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே வாங்கிக்கலாம். ஸோ 1 2 வாங்கும்போது உங்களுக்கு அதுக்கு ஏற்ற ப்ரைஸ் இருக்கும். நீங்கள் பல்காக வாங்கும்போது கண்டிப்பாக வந்து பெரிய டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ இப்போ அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த ஷாப் எங்கே இருக்குங்க? நம்ம ஷாப் நேம் சொல்லிடுங்க.
நம்ம shop name Bright World Lightings Electricals, collector office road இல்லாட்டி டுவர்ட்ஸ் தண்டமாரியம்மன் ரோடு, அவினாஷி ரோட்லேருந்து கீழே இறங்குனீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் தண்டமாரியம்மன் கோயில் இருக்குது. அதுக்கு எக்ஸாக்ட்லி சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷாப் நம்மளோட தான் இருக்கும்.
ஸோ ஆமாம்,
எப்போவுமே இந்த மாதிரி பிரைட்டாக தான் இருக்கும் நம்ம ஷாப். அதனால் பேரும் பிரைட் வேர்ல்டுன்னு வச்சுருக்கேன்.
கண்டிப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஐட்டம் அப்படி பார்த்தலாம் வாங்க. இங்கே ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமர் இருக்காங்க. ஹாய் சார், எங்கேருந்து வரீங்க?
ஹாய், நான் திருச்சூர்லேருந்து வரேன்.
Okay okay. So இது இப்போ ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு செகண்ட் டைம் வந்திருக்காரு. லாஸ்ட் டைம் வந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்காருங்க. ஸோ இந்த டைம் வந்து கொஞ்சம் இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லி இப்போ வந்திருக்காரு. ஸோ எப்படி இருந்துச்சு விட்ட காஸ்ட் இதெல்லாமே?
காஸ்ட்லாம் ரீசனபிளான காஸ்ட்டாக தான் இருந்துச்சு. காஸ்ட்லாம் கம்மி தான் இருந்துச்சு.
ஓகே
மற்ற ஷாப்பில் கம்மி பண்ண கம்மி தான் இருந்துச்சு.
Okay okay. அதேமாதிரி என்ன வாங்க வந்தீங்க last time?
Last times electrical all items இங்கேருந்து தான் வாங்கினோம் நான் வீட்டுக்காக.
Okay okay. So
Lightings, electric
lightings, எம்சிபி, சுவிட்சஸ் அதெல்லாம் இங்கேருந்து தான் வாங்கினோம்.
lightings எல்லாமே. Okay okay okay. இப்போ என்ன வாங்க வந்தீங்க?
ஸோ தேவையான அதை மற்ற சுவிட்சஸ்ஸு, சின்ன சின்ன ஐட்டம்ஸ், lights,
சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தேவைப்பட்டுச்சு. Okay okay okay
design fancy lights கூட உங்களுக்கு காட்டிட வேணா.
okay okay.
இந்த மாடல் இங்கே இருக்கிற மாடல் சேம் டு சேம் இந்த மாடல் தான் இப்போ எடுத்திருக்காரு.
இதோ இந்த மாடலாம் இருக்கும்.
அந்த மாடல் இப்போ எடுத்துருக்காருங்களா?
இப்போ எடுத்திருக்காரு, அதில் எடுத்திருக்காரு.
Okay okay okay
அப்புறம் இந்த வால் லைட்ஸ் எல்லாம் எடுத்திருக்காரு.
okay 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 ஓகே.
இதெல்லாம் ஜஸ்ட்டு 450 ருபீஸ் தான்.
ஸோ cost wise வந்து இங்கே ஓகே தாங்கல்ல?
ஆமாம், எல்லாம் multi கிளாஸ்.
ஸோ பார்த்துட்டு இருக்கோம், தாராளமாக வரலாமா?
ஆமாம், ஆ ஷூர் ஷூர், தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஓகே, கஸ்டமர் ரிவ்யூ எடுத்தாச்சுங்க, தாராளமாக நீங்கள் வரலாம். லாஸ்ட் டைம் எவ்வளோ வாங்கினாரு ஜி? காமிங்க.
லாஸ்ட் டைம் ஒரு அப்ராக்ஸ் 80,000க்கு வாங்கினார்.
இங்கே பாருங்க, பல்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு.
ஃபோட்டோ வீடியோவோட போட்டிருக்கேன் நான்.
இங்கே பாருங்க, நம்பர் ஃபஸ்ட்டுக்கு வாங்கியிருக்காருங்களா?
நவம்பர் 1க்கு எடுத்திருக்காரு. ஆமாம், எல்லாத்தோட பேஜ்லேயும் எங்களோட பேஜில் எப்போவுமே எல்லாத்தோட கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸ் கண்டிப்பாக போடுவோம்.
ஓகே, கஸ்டமரோடது போட்டுறீங்க. ஸோ இவங்களோட பேஜ் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாலில் மாட்டுற லைட்ஸ் எல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன காஸ்ட்லேருந்து கொடுக்குறீங்க பிரதர்?
சார், உங்களுக்காக கஸ்டமர் வியூவர்ஸ்க்கும் சரி யாருக்கு இருந்தாலும் 450 ரேஞ்சஸில் எடுத்து எல்லாம் மல்டி கலர்ஸ், ஏகப்பட்ட models.
450 தான். இதில் இன்னும் நிறைய மாடல்ஸ் வந்து வச்சுருக்கீங்க.
Every 3 months new stock வரும்.
okay ஓகே. இதில் வந்து உங்களுக்கு அக்கர்லிக் தான்.
எதுவுமே ஆக்ரலிக் கிளாஸில் வரும்.
ஓகே.
சில இதில் வந்து டைரக்ட் மெட்டல்லே வரும்.
ஆ
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எல்லாம் மல்டி கலர்ஸ்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எல்லாமே மல்டி கலர்ஸ்.
ஆ ஓ, டபுள் கலர் எரியும், 3 கலரு.
3 கலர் எரியும். ஆமாம், 3 கலர் எரியும். 1 இயர் சாலிடாக ஓடும், எந்த பிரச்சனையும் வராது.
ம் ம். Okay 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 okay.
ஆமாம், ஆனால் கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணிங்க, அழகாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வருஷம்னாலும் it will run.
ம். Okay, இதில் எங்கே மாட்டுறது? பெட்ரூம்லையா?
பெட்ரூமில் மாட்டலாம், அவுட்டோர்ஸில் மாட்டலாம், காரிடோர்ஸில் மாட்டலாம்.
ம்.
இந்த புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்க வீட்டுக்கு டெக்கரேட் லைட்ஸஸ், அந்த மாதிரி பெரிய பெரிய ஃபேன்சி லைட்ஸஸ்,
ஓகே ஓகே ஓகே. ம். ஓகே ஓகே. இதுங்க பிரதர்?
இது எல்லாமே ஹை சீலிங். இப்போ சர்ஃபேஸ் மாட்டுறாங்கல்ல நிறைய பேர்.
சீலிங்க்கு. ஓ, இந்த மாதிரி.
இந்த மாதிரி இல்லை, நம்ம நார்மல் இப்போ பழைய காலத்தில் இந்த செவுருக்குள்ளே ஓட்டை போட்டு மாட்டுறீங்க, டேரெக்டாக மாட்டுறீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக இது கூட மாட்டலாம். இது உடையாது பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி அமுத்துது.
இந்த மாதிரி. ஆ. ம் என்னங்க இது, இந்த ஒன்றுமே ஆகாதா?
ஆமாம், ஒன்றுமே ஆகாது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கிளாஸு கூட ஒன்றுமே ஆகாது.
இங்கே பாருங்க, நான் கிளாஸ் நினச்சேன், போட்டு இந்த அமுக்க அமுக்கிறாரு, ஒன்றுமே ஆகலை.
இதோட சேம் சைஸ் தான் பெருசு. இங்கே பெருசாக நம்மக்கிட்ட எல்லா சைஸும் இருக்குது.
ஓகே, இதில் என்ன ரேட்லேருந்து கொடுக்குறீங்க?
இது 750 கொடுத்துருவேன்.
750 தான்.
ஓன்லி 750. அது 3 கலர்ஸ், சிங்கிள் கலர் கிடையாது, 3 கலர்ஸ்.
3 colours.
அதில் பின்னாடி கிளாஸ் மாடி வரும்.
Okay okay.
கிளாஸ்ன்னு நினைப்பாங்க, பயப்படுவாங்க.
ம் ஓகே.
ஆனால் கிளாஸ் கிடையாது, ஆக்ரலிக்கு, உடையாது, பிரேக் ஆகாது.
ஆ ஸோ குழந்தைங்க இருக்க வீட்டில் தாராளமாக மாட்டலாம், ஒன்றுமே ஆகாது.
தாராளமாக மாட்டலாம், ஒன்றுமே ஆகாது, உடையாது. இது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே அக்ரலிக், எல்லாமே new brand, new launch இப்போ தான்.
நல்லா இருக்கு. okay ஓகே ஓகே ஓகே.
அது ஸ்டாக் கிளியர் ஆயிடுச்சு.
இதில் என்ன ரேஞ்சுங்க?
இது எல்லாமே 450, 550, 750 அந்த மாதிரி ரேஞ்சஸ் வரும்.
அந்த ரேஞ்சே வருது. Okay okay
அதிலே பின்னாடி போனீங்கன்னா கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணுன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ். இது எல்லாமே பக்கா கிளாஸ், எல்லாமே கிளாஸு.
okay okay. கிளாஸ். ஆமாம்.
இதெல்லாமே பத்திரமா பார்த்துக்கிட்டாங்கன்னா அழகாக வச்சுக்கலாம்.
ஸோ இங்கே மேலே மாட்டி இருக்க லைட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி ரேட்டுக்குங்க போது?
இதெல்லாம் சீலிங், இதெல்லாம் ஜஸ்ட் 3500.
அவ்வளோதான் வருதா?
3 colours, crystal, high quality, 240 LEDஸோட உடையாது பாருங்கள்.
ஆ ah okay okay. ஆ அது சுற்றிக்கிட்டே இருக்கு.
மெட்டல் பாடியோட அட்டாச்சு. இது சுற்றிட்டே தான் இருக்கும். இதில் 6 கலரு, ரொட்டேட்டிங்கு, மியூசிக் பாடலாம், ரிமோட் ஆக்சஸோட வரும்.
ஓகே. மியூசிக்கா? எங்கே போடுங்க, ஏதாவது பாட்டு போடுங்க.
மியூசிக்கு பாருங்க, இப்போ பாருங்கம்மா,
ஓ, இதில் ஓடுதா? இங்கே பார்த்தீங்களா? ஓகே, கட் பண்ணிங்க.
இது கலர் ஏறிட்டே இருக்கு.
ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயுமே உங்களுக்கு சாங்ஸ் எல்லாம் வந்து ப்ளே பண்ணிக்கலாங்க. நல்லா இருக்கு. இப்போ இது வந்து கோல்டு ப்ளஸ் வந்து black and gold.
பிளாக் பாடி. இதில் நிறையா Sizes இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
Okay okay
இது 300 mm, 400, 500, 600 MMs பொறுத்து.
okay. இது பால் டைப்பில் இருக்கு.
இதெல்லாம் ஸ்டீல் பாடி, இதெல்லாம் வந்து ஹை ரூஃபிங்.
ஓகே
இது மெட்டல் பாடி தான் இதெல்லாமே.
ஓகே. என்ன ரேஞ்சு இதில்?
இது மல்டி கலர்ஸ்.
என்ன ரேஞ்சு?
3500, சிங்கிள் பீஸ் 500.
35.
அங்கே சிங்கிள் பின்னாடி வச்சுருக்கோம்.
ஓ, சிங்கிள் வேணாலும் இருக்கு, அந்த மாதிரி
சிங்கிள் வேணாலும் இருக்குது. நமக்கு எப்படி கஸ்டமர் ஆசைப்படுறாங்களோ அந்த மாதிரி நான் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவேன்.
கொடுத்துடலாம்.
ஏன்னா இல்லைன்னு எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஓகே, இது நல்லா இருக்கு. இதில் ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, எங்கள் காரிடோஸ்க்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது சிங்கிள் லைட்ஸ் மட்டும் தான், அது மெட்டல் பாடியோட.
ஆ, அழகா இருக்கு. என்ன ரேஞ்சுங்க?
இது 1000 rupees, 800 rupees, 500 rupees, different different size பேட்டர்ன்ஸில் வரும்.
ஆ, அந்த மாதிரி. okay ஓகே.
ஆமாம், இதை லாங்காக நம்ம இப்போ ஃபுல்லாக ஹை ரூஃபிங்க்கு வேணும்னா மாட்டலாம்.
இந்த மாதிரி லாங்காக தொங்குதே. ஆ,
ஆஃபரில் இன்னைக்கு போயிட்டுருக்கு நியூ ஷோரூம்னால. Just 12,000 rupees, only 12,000.
12,000.
3 colours, metal, acrylic metal, 3 colours, 3 colours.
இதுவுமே மெட்டல் தான், ஒன்று உடையாதுங்க. இங்கே பார்த்தீங்களா 3 colours, அதாவது பிரைட்டு, லைட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா Neutral white.
ஆமாம், white, warm white, neutral white. அது ஜென்ரலாக எலக்ட்ரிக்கலில் சொல்லுவோம். பட் பிரைட்டு நீங்கள் சொன்ன மாதிரி டிம் அந்த மாதிரி கூட.
ம், அதான் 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 அதான். இங்கே பாருங்க, இது கூட நல்லா இருக்கு.
இது 3 கலர்ஸ் தான்.
ஓகே,
மோஸ்ட்லி எல்லாமே என்கிட்ட மல்டி கலர்ஸ் கிடைக்கும். எல்லாமே ப்ராப்பராக ஹை குவாலிட்டியில் கிடைக்கும்.
இதில் என்ன ரேஞ்ச் வருதுங்க பிரதர்?
இது 3500 கஸ்டமர்ஸ் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் ஹோல்சேலில் எடுத்தாங்கன்னா சூப்பர் ப்ரைஸ்.
ஆ, நிறைய ஐட்டத்தோட சேர்த்து இதையும் எடுக்கும்போது கம்மியாக வரும்ன்றீங்க.
இது இதோட பெஸ்ட் ப்ரைஸ் யாரும் தர மாட்டாங்க. இல்லை, இன்னும் சிங்கிளாக எடுத்தோன்னா நான் 5000 கொடுப்பேன்.
ஓகே.
ஏன்னா நமக்கு கஸ்டமர் எப்படின்னா சில பேர்த்துக்கு ஒரு பீஸ் வேணும், 2 பீஸ்.
ஆ ஆ.
நாம ஹோல்சேலர், பக்கா ஹோல்சேலர்னால நம்மளுக்கு இது ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுப்போம்.
ஓகே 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 ஓகே.
யார் கேட்டாலும் ஹோல்சேலில் ப்ரைஸ் கொடுப்போம்.
இது க்யூட்டாக இருக்குங்க.
ஆமாம், இது 1000 rupees brother.
இதெல்லாம் என்ன ரேஞ்சுங்க பிரதர்? 1000 தான். இது செட்டே 1000 தானா?
ஆமாம், ஃபுல் செட்டே 1000 தான் பிரதர்.
சூப்பராக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குது.
இதிலே நீங்கள் இந்த மாதிரி எடுத்துட்டீங்க, இதெல்லாம் நீங்கள் அவுட்டோரில் மாட்டலாம். ஸ்டீல் பாடி, அடிபட்டாலும் ஒன்றும் ஆகாது, ஆனால் பாடிக்கு ஒன்றும் ஆகாது. இது ஸ்டீல் பாடி, இது ஸ்டீல் பாடி.
ஓகே ஓகே. இதில் என்ன மாதிரி ரேஞ்சிங் இருக்குது? அதெல்லாம் 500?
இது எல்லாமே 500. இது 350. ஆமாம், ஓன்லி 500.
என்ன பிரதர் சொல்கிறீங்க? இது 300 தானா?
ஆமாம், இது 300. ஆமாம், இது 400.
வேற லெவலில் இருக்கேங்க.
இது 400. இது ரெஸ்டாரண்ட்டுக்கு எல்லாம் யூஸ் பண்ணலாம், மல்டிபிள் பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்.
400 கொடுக்குறீங்களா? ஆமாம். இது லைட்டா?
ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு சிம்பிளாக மாட்டுறாங்க பர்சன் எதிர்பார்ப்பாங்க.
டார்ச் லைட் மாதிரி இருக்கு, செமையாக இருக்கு. ம்.
இந்த மாதிரி இது மல்டி கலர்ஸ் எல்லாமே.
இதில் என்ன ரேஞ்ச் வருது
இதெல்லாம் 700, 500, 600, 800 எப்படி வேணுமோ அப்படி எடுத்து.
பார்த்தீங்களா? ரேட் எப்படி கம்மியாக கொடுக்குறாரு. இப்போ சோலார் லைட்டில் என்ன ரேட் வருது?
சோலார் இது வந்து டைரக்ட் எலக்ட்ரிசிட்டி.
ஓகே.
இது எலக்ட்ரிசிட்டி. இதில் இது மாதிரி இது வரும்.
ஆ ஆ.
இது ஃப்ளட் லைட் சொல்லுவோம், ஸ்ட்ரீட் லைட்ஸ் கரண்ட்டில் மாட்டி.
இது எல்லாமே வந்து நீங்கள் வயரில் மாட்டுறது,
இது சோலார் வேணும்னா சோலார் நம்ம கிட்ட அவைலபிள். 2 இயர்ஸ் கேரண்டி, வெறும் 1500 ருபீஸில்.
அதுவும் அவைலபிள் இருக்குது. 1500.
2 இயர்ஸில் பீஸ் டு பீஸ்.
என்ன சைஸு வாட்ஸு?
இது வாட்ஸ் வந்து 26. நான் சொல்ல சோலார் 60 வாட்ஸ் தரேன்.
60 வாட்ஸு.
60 what solar, பெரிய ஹைட்டு. நான் பீஸ் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே.
பீஸ் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும், ப்ரீமியமாக இருக்கும்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து அவுட்டோரில் தான் வீடு கட்டி குடியிருக்காங்க.
ஆமாம், வெளியே ரூரல் ஏரியாவுக்கு நம்ம ஃபுல்லாக கொடுக்குறோம்.
வீட்டு வாசலில் வந்து நைட்டெல்லாம் எரியிற மாதிரி.
ரூரல் ஏரியாவுக்கு நம்ம ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம்.
ம். ஓகே. இதில் என்ன ரேஞ்சுங்க?
இது எல்லாமே இது 1500, இது 2200. இது சிங்கிள் பீஸு.
அவ்வளோதான் வருதா?
இதே குவான்டிட்டி எடுத்தாங்கன்னா இன்னும் கம்மி பண்ணுவேன்.
ஓகே.
எவ்வளோ குவான்டிட்டி கேட்குறாங்களோ அதில் ப்ரைஸிங்.
சூப்பர் சூப்பர் ஜி.
நம்ம ஃபுல் அண்ட் ஹோல்சேல் தான்.
ஆ.
சிங்கிள் பீஸ் இதில் ஹைக்கு, இது ஹைனும் ஜாஸ்தி வேணும்னா 120 வாட்ஸ் எல்லாமே ஃபிட்டிங்கோட வரும்.
இப்போ இதுக்கு எப்படி அந்த கிளாம்ப் எல்லாமே கொடுத்துருவீங்களா?
சென்சர் மாடல் செல் வந்தால் எரியும், 6 விளாட்டி ஆஃப் ஆயிரும், தானாக சார்ஜ் ஆகிக்கும்.
ஓகே. ஆஃப் ஆயிரும். செம்ம செம்ம ஜி.
அதுலேயே ஃபேன்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லா ரேஞ்சஸ் ஃபேன்ஸும் எங்கிட்ட இருக்குது. Fans, Crompton, heaters, exhaust fan, rope light, இதெல்லாம் மக்கள் விரும்பி விரும்பி வாங்குவாங்க.
okay. ஆ ஆ. Okay okay. இதில் மீட்ரு எவ்வளோ கொடுக்குறீங்க?
ரோப் லைட்ஸ் இது 45, 85.
45 ரூபாலேருந்து மீட்ரு இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆனால் எல்இடிஸ் கணக்கு 240 எல்இடி.
ஓகே ஓகே ஓகே.
மக்கள் நம்புவாங்க, 50 ரூபாலே கிடைக்கிது.
பிரைட்டாக இருக்கிறது.
ஆனால் அது வந்து எல்இடி கம்மி.
ஆ ஆ.
இது வந்து ப்ராப்பர் எல்இடி.
ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு 240னா பக்கா 240 வரும், ஒன்றும் பிரச்சனை.
ம்.
1 இயர் வாரண்டியோட தரும்.
இப்போ இதே மாதிரி காடோட இதெல்லாம்
காட் எல்லாமே 600 ரேஞ்சஸ். இது 1500.
ஸோ முஸ்லீம்ஸ் இது இருக்குது, ஹிந்து கிறிஸ்டின் எல்லாத்துக்குமே இருக்கும்.
இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே 3 கலர்ஸ்.
இது என்னங்க மேலே சுற்றிக்கிட்டே இருக்கே?
இது ரொட்டேட்டிங் லைட்ஸ், வீட்டில் நம்ம ஹாலில் மாட்டுற மாதிரி.
எவ்வளோ?
இது வெறும் 800.
இது ஸ்டக்காகி நிற்காதா?
ஸ்டக் ஆகி நிற்காது. மல்டி கலர், 3 கலர் எரியும்.
அழகா இருக்குது இல்லை? பாருங்க அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், இது எல்லாமே 3 கலர்ஸ். மல்டி கலர் ஆட்டோமேட்டிக்காக எரியும், அது போக 3 கலர்ஸாக எரியும்.
சூப்பர் சூப்பர் இருக்கும் பிரதர்.
அதிலே நம்ம உள்ளே போயிட்டோம்னா இன்னும் கேட் லைட்ஸ், வீட்டுக்கு மாட்டுற கீழே கேட் லைட்ஸ், கேட் லைட்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே. இது ஆ 200 ரூபாலேருந்து கேட் லைட் வச்சுருக்கீங்களா?
வெறும் 200 ருபீஸ்லேருந்து என்கிட்ட இருக்குது. வெறும் 8 லைட் 200லேருந்து தரேன்.
பா, அடிச்சு நொறுக்கிட்டாரு.
இதெல்லாம் metal body 20 watts guarantee item எடுக்கலாம், வெறும் 750.
okay. ஆ ஆ. ஸோ இது எத்தனை வாட்ஸ் ஜி?
இது 20 வாட்ஸ் அண்ணா.
20 வாட்ஸு.
இதுலேயே இது மெட்டல் பாடி, எல்லாம் மோஸ்ட்லி மெட்டல் பாடி தான், எதுவுமே plastic கிடையாது.
Okay okay okay.
Metal body 300, 400, 500, 200.
இப்போ கேட்டில் வைக்கிற மாதிரி சோலார் லைட்டும் இருக்கா நம்மகிட்ட?
அதுவும் கிடச்சிரும் உங்களுக்கு.
இருக்கு.
ஓ, அதுவும் கிடச்சிரும். அது வாட்ஸ் கணக்கில் தான்.
ஓகே. இதில் என்னது?
இது எல்லாமே different different profile lights. இப்போ பழைய காலத்தில் டியூப்லைட் மாட்டுவாங்களே, அதுக்கு பதிலாக instead of this modern technology.
ப்ரொஃபைல் லைட்னா? ஆமாம்
இப்போ எனக்கு மேலே நான் மாட்டியிருக்கேன் பாருங்கள், பார்டராக மாட்டியிருக்கேன்.
ஆமாம், அந்த பார்டர் கொடுத்துருக்கீங்க.
இது ப்ரொஃபைல் லைட்டு.
ஆமாம்.
இதில் ஸ்ட்ரிப்பு வரும்.
ஓ ஓகே.
ஸ்ட்ரிப்புனா மல்டி கலர் ஸ்ட்ரிப்பு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக.
Super ji.
இது வந்து எல்லாம் tubelights, colour colour tubelights.
Colour tubeless.
வீட்டில் யாருக்கோ குழந்தைக்கு அட்ராக்டிவாக மூஞ்சிக்கு தெரியணும், ப்ளூ கலர், பிங்க் கலர் அந்த மாதிரி டியூப் லைட்ஸ் வேணும்.
ம் ம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ வருது?
இது வெறும் 150, ஒன்லி 150, 22 watts, 24 watts.
150 தான். ஓகே. இது என்னது?
இது ட்ராக் லைட்ஸ். நம்ம வீட்டில் மாட்டலாம், ஸ்டூடியோவில் designing studio, photography studio, dance studio, இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இங்கே இருக்குது பாருங்கள்.
ஓகே. ம் okay. இல்லை fix பண்ணி கொடுத்துருவீங்களா?
அப்படியே செட்டோட வரும் உங்களுக்கு ஃபுல்லாக. இதில் வாட்ஸ் வரும்.
ஓகே. ஓ, ட்ராக்னா இப்படி மூவ் பண்ணுறது.
ஆமாம், மூவ் பண்ணுறது 10, 20, 30 டான்ஸ் ஸ்டூடியோக்கு.
ஃபோக்கஸ் லைட்டு. ஃபோக்கஸ் லைட்டில் என்ன ரேட்லேருந்து இருக்கு நம்மகிட்ட?
இந்த ஃபோக்கஸ் லைட் 300லேருந்து இருக்குது.
300 தான்.
300. மெட்டல் பாடி போனால் ப்ரீமியம் ரேஞ்சஸ் எல்லாம் போகும். ப்ரீமியம் ரேஞ்சஸ் நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே ஓகே. இதெல்லாம் வாலில் மாட்டுற ஐட்டம்ஸ் நம்ம பார்த்தது.
ஆமாம், எல்லாமே வால். அது சின்னது, இது பெருசு. இதெல்லாம் மிரர் லைட்ஸு, மல்டி கலர், எல்லாம் மல்டி கலர்.
ஓகே. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
இது சிங்கிள் கலர்.
சிங்கிள் கீழே இருக்குது.
ஆமாம், இது இல்லை, இது மிரர் லைட்ஸ். இது நம்ம பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மாட்டலாம், எல்லாமே அட்ஜஸ்டபிள்.
ஓகே. அட்ஜஸ்டபிள் தான்.
இதுவும் எல்லாம் single colour, double colour, 3 colours அந்த மாதிரி.
Okay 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 okay. இதுங்க இது?
இதுவும் த்ரீ கலர்ஸ். மான் யாருக்கும் குழந்தைங்களுக்கு பிடிக்கணும், அது கூட நம்ம எடுக்கலாம்.
ஓகே. இதெல்லாம் வந்து நம்ம வீட்லேயும் மாட்டிக்கலாம், வெளியே பெட்ரூமில்.
இது ஆமாம், இதெல்லாம் மூவபிள் மாறும் எல்லாமே.
ஓ
இது எப்படி வேணும் உங்களுக்கு, இது எல்லாமே மாற்றலாம்.
சூப்பர் சூப்பருங்க பிரதர்.
டைரக்ஷனில் மாட்டலாம்.
இது என்னதுங்க பிரதர் கலர் கலராக இங்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு?
கலர் கலர் அதுதான், அதே தான் நீங்கள் கேட்டது தான். ப்ரொஃபைல் லைட்டு சொல்லுவாங்க, அதில் மாட்டுறதுக்கு, நியான் லைட்ஸ் மாட்டுறதுக்கு.
ம் ம். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது.
ஆமாம், கலர் கலராக எரியும், ரிமோட் ஆக்சஸோட வரும்.
அது எரியுது.
ஆமாம், இதுவும் எரியும். இது பாருங்கள், கலர் கலராக.
ஓ, வேற லெவலில் இருக்கு.
இது ரிமோட்டு.
ஆ,
இங்கே பாருங்கள், உங்களுக்கு 32 ஐட்டம்ஸ், 32 பேட்டர்ன்ஸ் இருக்குது இதில்.
இதுலையா?
ஆமாம், 32 பேட்டர்ன்ஸ், ஃபுல்லாக 32 பேட்டர்ன்ஸ் இருக்குது.
இப்போ எவ்வளோ கொடுக்குறீங்க இந்த செட்டு?
இது வெறும் 40 rupees metre.
40 metre 40 தான்.
Metre 40, 50, 60, 100.
Okay
என்கிட்ட ரேஞ்சஸ் ஃபுல்லாக இருக்குது. ஸ்டார்டிங் 40லேருந்து இருக்குது.
okay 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 okay.
எப்படி பீப்புள் விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி. ஆனால் கேரண்டீட் 100% 1 இயர் தருவேன்.
ம் ம். Okay okay okay.
இப்போ எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், இதில் ஒரு கலர் இதுதான்.
இதுக்கு வாரண்டி இருக்கா?
வாரண்டி வந்து கட் பண்ணாமல் இருந்தால் வாரண்டி தருவாங்க.
வாரண்டி இருக்கு.
ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் கட் பண்ணாலும் வாரண்டி, அதெல்லாம் பொய் சொல்லுவாங்க.
ம் ம். சும்மா. ம்
அது சும்மா அந்த மாதிரி எல்லாம் சும்மா சொல்லி யாரையும் ஏமாற்றக்கூடாதுல்ல.
ம்.
இந்த பாருங்கள், எவ்வளோ மாற்றினீங்கன்னா மாறிட்டே இருக்கும், கலர்ஸ் மாறிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே. செம்மையாக இருக்கு. <laughs> ஓகே.
பாருங்கள், ரிவர்ஸ் அடிக்குது, ஃப்ரண்டில் அடிக்கும். 32 பேட்டர்ன்ஸ்.
இது வந்து கிளாஸில் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது.
கிளாஸில் போடலாம், அவுட்டோரில் போடலாம், ப்ரொஃபைல்குள்ளே போடலாம், எங்கே வேணாலும் இது யூஸ் பண்ணலாம்.
ஆ. Okay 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 okay. Super சூப்பருங்க பிரதர்.
இதில் சிங்கிள் கலர் நியான்னாலும் வெறும் ஒன்லி ஃபார் கஸ்டமர்ஸ் வியர்க்கு வெறும் 500 rupees.
500 set இந்த இது.
Neon light full 5 meters தரேன்.
இங்கே பாருங்க, 5 மீட்ரு வெறும் 500க்கே கொடுக்குறாருங்க.
ஆமாம், நியான் லைட் கேரண்டியோட குவாலிட்டி 100% என் நம்பி எடுக்கலாம் அந்த மாதிரி.
ஓகே. இதெல்லாம் பிரதர்?
இதெல்லாம் outdoor lights, Gate light மாட்டுறவங்களே அதே மாதிரி இதே மாதிரி மக்கள் இப்போ மாடர்ன்லாம் போயிட்டாங்க.
okay. ஆமாம்.
மாடர்ன்ஸ் போகும்போது இது மாதிரி மாடர்னாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாட்டுவாங்க.
ஆ ஆ. Okay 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 okay.
இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீமியம் ரேஞ்சஸ் வரும், 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும். இது கம்மி ரேஞ்சஸ் போனீங்கன்னா இதில் இருக்கும்.
செம்மையாக இருக்குது.
அங்கே ஆப்போசிட்டில் ஒரு மாடல் இருக்குது பாருங்கள்.
ஓகே. இந்த இது.
ஆமாம், எல்லாம் முடிஞ்சிருச்சு பாருங்கள். எல்லாம் வயர் மோஸ்ட்லி எல்லாத்துலேயும் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு.
ஆ.
எல்லாம் வரும் முடிஞ்சிரும், வரும் முடிஞ்சிரும், எதுவுமே ஃபிக்ஸ்டு இருக்காது.
ஓகே ஓகே. இப்போ நம்மகிட்ட சுவிட்சஸ்லாம் என்ன ரேட்டில் ஸ்டார்டிங் இருக்குது?
சுவிட்சஸ் நம்மக்கிட்ட 15ல் இருக்குது. 10, 15, 20, 25.
ஆ.
பிராண்டட் வேணும்னா பிராண்டட், வயர்ஸ் வேணும்னா ஃபுல் பிராண்டட் என்கிட்ட இருக்குது.
ஓகே. எல்லா பிராண்டுமே வச்சுருக்கீங்க.
ஃபினோலெக்ஸு, ஆர்பிட்டு, உங்களுக்கு பாலிகேபு, நார்ஃபிக்ஸு, என்ன பிராண்ட் வேணும், விகார்டு, எல்லா வயர்ஸும் கிடச்சிரும் என்கிட்ட எல்லாமே.
ம் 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 ஓகே ஓகே ஓகே. அதேமாதிரி பால் சீலிங்கில் வந்துட்டு மாட்டுற மாதிரி லைட்ஸ் இருக்கு நம்மகிட்ட.
இதான் இது ஃபுல்லாக ரேஞ்ச் அதுதான் பாருங்கள்.
சீலிங் லைட்ஸு எடுங்க ஒன்று.
8 வாட்ஸஸ், 15 வாட்ஸஸ் எல்லாமே என்னோட ஓன் பிராண்டில் தான் வரும்.
ஸோ என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குது நம்மகிட்ட? ஓகே,
எதுவுமே வெளியேந்து இல்லை, எல்லாமே ரேடிக்லோ பேரில் தான் வரும். எல்லாம் ஃபேமிலி பிஸ்னஸஸ்.
என்ன ரேஞ்ச் வருது இப்போ? 8 வாட்ஸ்ண்ணா
இது 8 வாட்ஸ் கன்சீல் வெறும் 250.
250 தான்.
Metal body, plastic, 1 year piece to piece, 1 year metal body பார்த்துக்கோங்க.
வாரண்டியா? Piece to piece. Okay, ஒன்றுமே ஆகாது.
ஒன்றுமே ஆகாது, தாராளமாக அடிக்கலாம்.
ஓகே, இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து இந்த ஷாப்பில் இருக்குது. பக்கத்துலேயே இன்னொரு ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படியே அங்கேயும் கூட்டு போகிறேன் வாங்க. இங்கே பாருங்க, அப்படியே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குமா, எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க. நம்மளுக்கு கீழே லைட் இருக்குது, நம்மளுக்கு மேலேயும் லைட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் புது வீடு கட்டுறீங்க, நல்லா ஹை ரூஃபில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டுறீங்கன்றப்போ அந்த ஸ்டெப்லலாம் நிறைய வீட்டில் வந்து தொங்க விட்ருப்பாங்க. நல்லா வந்து மால் மாதிரி கட்டியிருப்பாங்க. ஸோ அங்கெல்லாம் தொங்க விட்டுருக்கும்போது சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது எதுவுமே கிளாஸ் இல்லை, ஏஞ்சி ஃபைபர் தான், ஒன்றுமே ஆகாது.
எல்லாமே ஃபைபர், ஆக்ரிலிக்கு, கிளாஸு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் நிறைய எல்லாம் மல்டி கலர்ஸ்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. கலர்ஸுமே சூப்பர் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லீஃப் எப்படி தொங்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது.
ஆஃப் கருக்கு ஆன் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு ஒரு ஐடியாஸ்.
ஓகே,
எக்ஸாம்பிள், இப்போ எக்ஸாம்பிள்
இங்கே பாருங்க, இப்போ ஆஃப் பண்ணுறாரு.
அப்போ பாருங்கள், சேஞ்ச் ஆயிடுச்சு.
கலர்ஸ் வந்து மாறும்.
ஆமாம், எல்லாமே மாறிடுச்சுங்களா பாருங்கள்.
ஓகே, பா சூப்பராக இருக்குது.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் எரிஞ்சிட்டே இருக்கும், கலர்ஸ் ஃபுல்லாக மாறிட்டே இருக்கும் உங்களுக்கு.
இங்கே பாருங்க, இது வந்து ஹை ரூஃபிங் ஹேங்கிங் லைட்ஸ்னு சொல்லுவாங்க.
அப்புறம் அவுட்டோர் லைட்ஸஸ் இங்கே ஃபுல்லாக outdoors, multi purpose, multi கலர்ஸ்லேருந்து எல்லாமே ஹை ரூஃபிங்ஸஸ்.
இங்கே இருக்குதுங்களா? செம்மையாக இருக்குதுங்க.
அது போக இங்கே அவுட்டோர்ஸ்க்கு நமக்கு இந்த மாதிரி மல்டிபிள் லைட்ஸஸ், பலூன் மாதிரி.
இங்கே பாருங்க. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஓகே, இது லைட்டா?
ஆமாம், லைட்டு எல்லாமே.
ஓகே
அப்புறம் அவுட்டோருக்கு மாட்டுறதுக்கு லைட்ஸஸ், இந்த சைடில் மிரர் லைட்ஸஸ், அது போக மேலே ஃபோக்கஸ்.
ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி காஸ்ட்ல ஸ்டார்ட் ஆகுது ஜி நம்மகிட்ட?
இது ஸ்டார்டிங் அரௌண்ட் 10, 12, 15.
ஆ ஆ
எப்படி ப்ராடக்ட்டு இந்த மாதிரி லீஃப், ஹை லீஃப். இப்போ 10 லீஃப்ஸ் இருப்பாங்க.
okay okay okay
10 leaf இருக்குது, 15 leaf இருக்குது, 20 50 லீவ்ஸஸ், இந்த மாதிரி லீஃப் மாறுற மாதிரி ப்ரைஸிங் மாறும்.
okay okay okay. Okay, வாரண்டி இருக்கா அதுக்கு?
வாரண்ட்டி எதுவுமே இருக்காது. ஆனால் ப்ராடக்ட்டோட குவாலிட்டி நாங்கள் டேரெக்ட் இம்போர்ட் பண்ணுறதுனால so we have that quality base since ரொம்ப வருஷமாக family business.
ஓகே, நல்லா இருக்கும். Okay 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 okay. So நீங்கள் வெளியூர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக உங்களுக்கு டெலிவரி பண்ணுறாங்க. சேஃப் அண்ட் செக்யூராக வந்து உங்களுக்கு அமுச்சு விட்ருவாங்க. ஸோ வெளியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள், வாங்க காமிக்கிறேன்.
100% proper பேக்கிங்கோட
ஸோ இங்கே வெளியும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து டெலிவரிக்கு தான் போகுது பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து பல்காக வாங்குறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ரேட்டும் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூரும் உங்களுக்கு வந்து அமுச்சு விட்ருவாங்க. நல்ல குவாலிட்டியான ஒரு லைட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒயர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே பிராண்டட் ஒயர் தான். ஸோ ஒயர் எல்லாமே வாரண்டியோட தானே கொடுக்குறீங்க?
100% warranty, 100% original sir.
okay, Original. மெயினாக என்னென்னா ஒயரில் வந்து நிறைய பேர் எங்கே ஏமாந்துடுறாங்கன்னா, ஸோ இதில் இருக்க அந்த காப்பரில் தான் நம்ம பார்க்கணும், சரிங்களா?
Yes sir. Finolex
அந்த காப்பர் வந்து நீங்கள் ஒரு ஷாப்பில் வாங்குறீங்கன்னா லைட்டாக ஸ்லைஸ் பண்ணி பாருங்கள். அது பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதோட கம்பியோட அளவு வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரிஜினல். ரெண்டாவது என்னென்னா அப்போ தான் ஹெவி வோல்டேஜ் வந்தாலும் உங்களுக்கு தாங்கும். ஸோ இதே தான் நீங்கள் கம்பி வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் மிக்ஸி ரிப்பேர் ஆகும், இல்லை ஃப்ரிட்ஜ் அடி வாங்கும், அந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வரும்.
ஆமாம், பிளாஸ்ட் ஆகிற கூட வாய்ப்பு இருக்குது. டூப்ளிகேட் இருந்துச்சு,
ஃபயரிங் எல்லாம் ஆறுது இல்லை. ஸோ இதுதாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல ஹெவியான வந்து உங்களுக்கு கம்பிகள் வந்து கொடுத்துருக்காங்க.
ஒரிஜினல்
ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ ஒயரிங்னு வச்சுட்டிங்கன்னா என்னென்ன ஒயரிங் நம்மகிட்ட இருக்குங்க?
எல்லா சைஸும் இருக்குது. எல்லா இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்லேருந்து அண்டர் கிரவுண்ட்ஸ், டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எல்லா ஹை, இப்போ 100 கோர்ஸ் யூஜி சம்மர்சபிள் காப்பர்ஸ் எல்லா ஹெவி வயர்ஸஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ம். இதெல்லாமே ஹெவியான இண்டஸ்ட்ரியல் யூஸ் பண்ணுறது. Okay.
Motor 5 HP motor agricultures use பண்ணுறது. அது போக அதோட மெயின் இன்க்ரீடியன்ஸ் இதெல்லாமே வந்து எம்சிபிஸ் இதெல்லாம் ட்ரிப்பர் பண்ணுவாங்களா எம்சிபிஸஸ்.
Okay okay. சுவிட்சஸ்ஸு. ஓகே. ஆமாம் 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 ஆமாம்
அந்த போக அது ஆர்சிசிபி, இஎல்சிபி சொல்லுவாங்க.
ஆமாம்.
மெயின் வீட்டுக்கு நம்ம மெயின் பாட்டு மோட்டரும் அதெல்லாம் இது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, அதுலேயே branded wires எல்லா வயர்ஸும் இருக்குது.
Okay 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 okay.
இன்றைக்கி ஸ்டாக் கம்மியாயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. எல்லாம் டெய்லி டிஸ்பேச் ஆகிட்டே தான் இருக்கும் டெய்லி.
டெய்லியுமே டிஸ்பேச் ஆகிட்டே தான் இருக்கும். Okay okay okay
இதிலே உங்களுக்கு இதே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வயர்ஸ் இதில் எல்லாமே ஹை வேஜஸ் உங்களுக்கு.
ஓகே. ஃபுல்லாக வந்து ஒயர்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
ஆமாம், ப்ராஜெக்ட் வயர் வேணால் ப்ராஜெக்ட் வயர்ஸ் கிடைக்கும். 180 metres, 90 metres எல்லாமே மோஸ்ட்லி
Okay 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 okay. So நம்மகிட்ட வந்து பல்காக வாங்கும்போது மெயினாக வந்து ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணுறீங்க.
நல்ல ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கலாம் நமக்கு, அது பிரச்சனை கிடையாது.
ஓகே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வீட்டுக்கு நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணக்கூடிய அந்த சுவிட்சஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபாயில் வந்து ஸ்டார்டிங் வச்சுருக்காங்க. பிரதர் காமிங்க. ஸோ வெறும் 15 ரூபா. அங்கே பாருங்கள், இந்த மாதிரி சுவிட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா வாரண்டியோட கொடுத்துறீங்களா பிரதர்?
10 years warranty brother, piece to piece replacement.
10 years வாரண்டியோட சுவிட்சஸ். So இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பேக்கிங்கோட பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கும்போது என்னென்னா அந்த கம்பெனி டீட்டெயிலாக இருக்கும். ஸோ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி பேக்கிங் எதுவுமே இருக்காது அப்படின்றப்போ லோக்கலாக இருக்கும், சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து பிராண்ட் வந்து உங்களுக்கு இருக்கும்போது தாராளமாக வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம்.
Official வெப்சைட்டில் இருக்குது.
10 years warranty.
Official வெப்சைட்டில் நீங்கள் பார்க்கலாம்.
Okay
டைரக்ட் பேஜஸ் உங்களுக்கு இருக்குது. என்ன since ரொம்ப வருஷம், not 1 year 2 years, since 1985லேருந்து this company இது.
okay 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 okay. So இது வந்து ப்ரீமியமான சுவிட்சஸ்ங்க. இங்கே பாருங்கள்.
ஆமாம், அதோட ப்ரீமியம் பிளேட்ஸ் கூட இங்கே இருக்குது.
ஸோ இது வந்து பாக்ஸ்லேயே வந்து வந்துடுது. ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லா ஃபினிஷிங்காக வந்து கொடுத்துருக்காங்க.
ப்ராப்பர் பேக்கிங், ப்ராப்பர்
சுவிட்ச் இந்த கவரு நம்ம எடுத்ததுக்கப்புறம் வந்து நல்லா வந்து போட்டு பார்க்கலாம், சரிங்களா?
பார்க்குறக்கே டிஃப்ரெண்ட். ஆமாம், அதோட
ஸோ இது வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த பாக்ஸ் கூட வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, ப்ரீமியமாக இருக்குது. உட்டன் ஸ்டைலில் இருக்குது, கிளாஸி ஃபினிஷிங்கில் இருக்குது, டைல்ஸ் மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க.
எல்லா கிளாஸ்.
சூப்பராக இருக்குங்க, பார்க்குறதுக்கே நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி வருதுங்க?
இது எல்லாமே உங்களுக்கு நார்மல் 200 ரேஞ்ச், 300 ரேஞ்சஸ், என்ன மாதிரி ரேஞ்சஸ் வேணும் நமக்கு ஆல்டர்னேட்.
அந்த ரேஞ்சிலே வந்துடுது.
கஸ்டமர் வந்து எப்பவுமே வந்தாங்கன்னா எனக்கு ப்ரைஸ் கம்மி ஜாஸ்தி, அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அந்த ரேஞ்சுக்கு நம்ம கொடுக்கலாம்.
ம் ம் ம். பண்ணி கொடுத்துக்கலாம்.
கம்மி ஜாஸ்தி, ஆனால் எல்லாமே ப்ராப்பராக ஜென்யூனாக, எதுவுமே டூப்ளிகேட்டாக ஏமாற்றணுங்கிறது கிடையாது.
ஓகே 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 ஓகே. வேறு என்னென்ன இருக்குது இந்த ஷாப்பில்?
ஒன்ஸ் வந்தாங்க எல்லா ஆக்சசரிஸ் இருக்குது. வீட்டு சம்மந்தப்பட்ட ஆக்சசரிஸ், வீட்டு சம்மந்தப்பட்ட ப்ளக்ஸஸ் எல்லாமே.
ஓகே. இதில் இந்த மாதிரி ப்ளக்கு, 3 in 1 plug.
இது எல்லாமே Mostly ஷாப்புக்கு use பண்ணுறது.
Okay
நாங்கள் ப்ராப்பராக ஷாப்புக்கு மட்டும் சப்ளை பண்ணுவோம்.
okay. Lights, இந்த மாதிரி ஃபேன் சுவிட்சஸ்ஸு.
ஃபேன்ஸ், டிம்மரு, ஃபியூசஸ்ஸு, ஆக்சசரிஸ் ஃபுல்லாக முன்னாடி பிளேட்ஸு, டம்மி ஷீட்ஸஸ் எல்லாமே A to Z ranges கிடச்சிரும் உங்களுக்கு.
ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குங்க. எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது.
லைட்டிங்ஸும் சரி, சுவிட்சஸ், எலக்ட்ரிக்கல்ஸ்லையும் சரி, உங்களுக்கு 99% எல்லாமே கிடச்சிரும்.
ம் ஓகே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் கூட இங்கே அவைலபிள் இருக்குது. என்ன ரேட்டு வருதுங்க பிரதர்?
ரிமோட் ஃபேன் இருக்குது. ரிமோட்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்சஸ்.
சீலிங் ஃபேன் ஸ்டார்டிங் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
சீலிங் 1000 ருபீஸ்லேருந்து எங்கள்கிட்ட இருக்குது. 1 year warranty, piece to piece replacement.
1000லேருந்து இருக்குது. Okay, standing fan.
அதே பிராண்டட் கிராம்ப்டன் எடுத்திங்கன்னா 1700, 1800, 2500, 2800.
ம் okay. Hand fan.
இது ஸ்டாண்டிங் ஃபேன் 2000, 2500.
ஓகே.
இது table wall fan fittings 2000, 2500.
ம் Okay okay okay.
எந்த மாதிரி ரேஞ்ச் வேணும், என்ன எம்எம் வேணும், மெயின் இதில் எம்எம் லீஃப் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
அந்த மாதிரி டிஃப்ரென்சஸ் மக்கள் நினைப்பாங்க 1000 ருபீஸ்க்கே கிடைக்குது.
ம் ம் ம்
ஆனால் அதில் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்துட்டு எடுத்தாங்கன்னா இன்னும் பெட்டர்.
கண்டிப்பாக. இதெல்லாம் வந்து என்ன?
இதெல்லாம் எக்ஸாஸ்ட் ஃபேனு, கிச்சனில் மாட்டுறது வெறும் 500, வெறும் 500 ரூபா, 1 இயர் கேரண்டியோட தரோம்.
எக்ஸாஸ்ட் ஃபேன் எவ்வளோ? 500 ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க. ஓகே ஓகே. அதில் ஸ்டீலும் வந்து வச்சுருக்காங்க.
ஸ்டீலு இது கிராம்ப்டன் டேரக்ட், அது ஸ்டீலு 6 இன்ச்சு.
கிராம்ப்டன்.
அதிலே கம்மி ரேஞ்சில் வேணும்னா 1500ல் இருக்கு என்கிட்ட.
ஓகே.
அதே ப்ரீமியம் ரேஞ்ச் போயிட்டிங்கன்னா பிராண்டட் போய்க்கலாம்.
ம் ம்
அதுவும் என்னோடய பிராண்ட் தான், லோக்கல் கிடையாது.
சூப்பர் சூப்பர் ஓகே ஓகே. ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வரும்போது நம்ம Tamil Vlog channel பார்த்துட்டு வந்துன்னு சொல்லுங்கள், ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதேமாதிரி நீங்கள் எங்கேருந்து வேணாலும் தாராளமாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. சரிங்களா? சரி, நடி பண்ணுறது Tamil Vlogger. By.